என்னங்க இப்போ ஒரு அதிர்ச்சி செய்தி வந்து இருக்குது. என்னது Raanav வந்து எவிக்ஷன் ஆகிட்டானா? ஆமாங்க, நம்ம ரசப் சார் அவர்கள் வந்து போட்டிருக்காரு இந்த மாதிரி குட் பை Raanav அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தங்க பிள்ளையை தான் தூக்கிடணும், ஜாக்லின் தான் தூக்கிடணும். Bigg Boss வந்து ஒரு பித்தாட்டம் பண்ணுறாங்க. இந்த தங்க பிள்ளை மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஜாக்லின் அவங்க, ஏன்னா அவங்க பிக் பாஸ்க்கு வந்து அது ஒரு தங்க பிள்ளை, ஒரு இலவும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, பண்ணுறது பூரா கேவலமான ஒரு இரிட்டேட்டிங்கான இருக்கவே தகுதி இல்லாத ஒரு ஆள் அப்படி ஜாக்லின் அப்படிங்கிறனால தான் மக்கள் அன்அபிஷியல் ஓட்டில் என்ன பண்ணுறாங்க, முதல் இடத்துல ஜாக்லினை கொண்டு வந்து கடைசி இடத்துல போடுறாங்க. ஏன் போடுறாங்க? தூக்கி வெளியே போடணும் அப்படின்னு சொல்லி தான். அப்படி இருக்கும்போது இந்த உங்கள் தங்க புள்ள ஜாக்லினை காப்பாற்றுறதுக்காக இவன் மூணாவது இடத்துல இருக்கவனை வந்து தூக்கியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இதாண்டா கேவலம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த வாரம் தான் சௌந்தர்யா கொஞ்சம் அறிவுரையெல்லாம் கொடுத்தாங்க. டே நீ இவங்கெல்லாம் ஏதாவது உன் கான்ஃபிடண்ட்டை உடச்சா கூட, விஜய் சேதுபதியே உன்னை வந்து கேவலம் கேவலமாக பேசினா கூட, அது கொஞ்சம் விஜய் சேதுபதியே மட்டம் தட்டி தான் வந்து Raanav பேசுவார். அவனை கொஞ்சம் டீக்ரேட் பண்ணி டீக்ரேட் பண்ணி உனக்கு போய் அவன் பேசங்குள்ளே பேச வர அவனோட விடாமல் பண்ணிட்டுருப்பார். அதெல்லாம் மீறி அவன் கொஞ்சம் பேசும்போது சவுண்டு கூட சொல்லியிருப்பாங்க, இவங்கெல்லாம் உன்னை வந்து புட்டன் பண்ணும்போது நீ கான்ஃபிடண்ட்டாக பேசுகிற பார்த்தியா, அதுவே நல்லா இருக்குது, அதை வந்து ஃபாலோ பண்ணு அப்படிங்கிற பேசி போயிருந்தாங்க. நேற்றுக்கு சண்டை கூட அது ஒன்றும் பெருசாக விஷயம் இல்லை. அப்புறம் ரெண்டு பேரும் அவங்க வந்து சேர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன். ஆனாலும் கூட இந்த வாரம் யார் ஓட்டிங்கில் கம்மியாக இருக்கா? ஓட்டிங் படி தானே வெளியேற்றணும். பிஆர் வச்சு போகிறாங்களோ இல்லை எப்படி போடுறாங்களோ அப்படி பார்க்கும்போது ஜாக்லின் தானே ஹெவி பிஆர் இருக்குது. இருக்காலே நம்பர் 1 ஹெவி பிஆர் முத்துக்குமரனுக்கு, ரெண்டாவது இந்த ஃபேக்லினுக்கு தான். அப்போ ஃபேக்லினுக்கு எப்படி இந்த ஓட்டு கீழே போயிடுச்சுல? இப்போ இந்த 1 லட்சம் ஓட்டு ஜாக்லின் வாங்கியிருக்கு, அதுவும் யார் பிஆர் போட்ட ஓட்டு தானே. அப்படி பார்க்கும்போது Raanav வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். 1,06,000 ஓட்டு வந்து வாங்கி வச்சுருக்கிறான். ஜாக்லினை விட 1,06,000 ஓட்டு அதிகமாக தான் இருக்கிறான். என்ன அப்படின்னா தீபக் வந்து 1,21,000, ரயான் வந்து 1,19,000, மீதி எல்லாருமே மீதி மஞ்சரி வந்து 87, மஞ்சரி வந்து வாஸ் அவுட்டு, மஞ்சரி தூக்கிட்டாங்கன்னு வைங்களேன் இந்த வாரம் 2 எவிக்ஷனில். இதில் என்னென்னா கொடுமை, இன்றைக்கே அதுவும் தூக்கியிருக்காங்க Raanav. ஒருவேளை கை எதுவும் இதாகிருச்சா, அதனால் அவங்க அப்பா எதுவும் வர சொல்லிட்டாரா அப்படிங்கிற மாதிரி பல மாதிரி கேள்விகள் வந்து எழலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.